Hi guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டேஸ்டியான பழ குணுக்கும் தால் குணுக்கும் நாம் செய்முறை செய்கிறத பார்க்க போகிறதில்ல, அதோட அளவுகள் என்ன என்னங்கிற மெஷர்மெண்ட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க நாம் பார்க்கலாம். விருந்தாளிகள் எப்பொழுதும் சர்ப்ரைஸாக தான் வருவதுண்டு. அந்த நேரத்தில் எளிமையாக செய்து இனிப்பாக இனிமையாக பரிமாறலாம். அதற்கான இரண்டு ரெசிபிகள் இதோ. பழக்குணுக்கு செய்ய தேவையான பொருட்கள்: வடிமட்ட அரிசி 1 கப், பச்சரிசி மாவு அரை கப், கோதுமை மாவு கால் கப், துருவிய வெல்லம் 1 கப், தேங்காய் துருவல் கால் கப், பொடியாக அரிந்த பலாச்சொலைகள் அரை கப், நேந்திரம் பழம் பொடியாக அரிந்தது கால் கப், 2 சிட்டிகை ஏலப்பொடி, 2 சிட்டிகை உப்பு, எண்ணெய் தேவைக்கேற்ப. செய்முறை: வடிமட்ட அரிசியை நன்றாக ஊற வைத்து மைய மிக்சியில் அரைத்து கொள்ளவும். அதனுடன் வெள்ளத் துருவலையும் சேர்த்து அரைத்தெடுக்கவும். பின்னர் மேலே கொடுத்துள்ள அனைத்தையும் இதனுடன் சேர்த்து கெட்டியாக பிசையவும். இதில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், அளவுகளை பாருங்கள். வாணலியில் எண்ணெயை காய வைத்து பிசைந்த மாவை சிறு சிறு குணுக்குகளாக சீடை அளவில் கிள்ளி போட்டு பொரித்து எடுக்கவும். பலா நேந்திர பழ குணுக்குகள் ரெடி. கமகம வாசனையில் எளிமையான ஸ்வீட் இது. தால் குணுக்கு செய்ய தேவையான பொருட்கள்: நரிப்பயறு 1 கப்பு, கடலைப்பருப்பு ஒரு கைப்பிடி, அரிசி ஒரு கைப்பிடி, வரமிளகாய் 6, சோம்பு, ஜீரகம், மிளகு தலா 1 ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, உப்பு, எண்ணெய் தேவையான அளவு. நரிப்பயிறு, அதாவது நரிப்பயிருங்கிறது சின்ன பயிருங்க. அரிசி, கடலைப்பருப்பு மூன்றையும் நன்றாக ஊற வைத்து வரமிளகாய், சோம்பு, ஜீரகம், மிளகு, உப்பு சேர்த்து அரைத்து கொள்ளவும். கருவேப்பிலை, சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி மாவுடன் சேர்த்து பிசைந்து குட்டி குட்டி குணுக்குகளாக காயும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கவும். சூப்பரான காரக்குணுக்கு தயார். சுக்குடி தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு 1 கப்பு, நெய் 1 கப்பு, வெள்ளை துருவல் 1 கப்பு. செய்முறை: அடிகனமான வாணலியை அடுப்பில் வைத்து சூடானதும் நெய்யை ஊற்றவும். நெய் சூடானதும் கோதுமை மாவை சேர்த்து வாசம் வரும் வரை நன்றாக வறுக்கவும். மாவை வெந்து நல்ல வாசம் வரும் பொழுது வெள்ளை துருவலை அதில் சேர்த்து கிளறி நெய் தடவிய ட்ரேயில் கொட்டி சிறிது ஆறவிட்டு துண்டுகள் போடவும். சுக்குடி ரெடி. செய்வது மிக எளிது. நெய் சரியான அளவு ஊற்றினால்தான் நன்றாக வரும். கொஞ்சம் குறைந்தாலும் சரியாக வராது. கருகிவிடாமல் செய்து இறக்கவும்.